உயிர்களும் இன்புற்று வாழ்க. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்கிறார் திருவள்ளுவ பெருந்தகை. பொறுமையில்லாதவர்கள் ஒருபோதும் தெய்வ நிலை எய்த முடியாது. அவசரம், பரபரப்பு, படபடப்பு உள்ளவர்கள் மூளையிலிருந்து வெளிப்படும் எண்ண அலைகள் தாறுமாறாக இருக்கும். அவர்கள் பிறரது அமைதியையும் குலைத்து விடுவார்கள். சாதாரணமான காரிய சாதனைக்கே பொறுமை வேண்டும். ஆத்மா சாதனை செய்து தெய்வநிலை எவ்வளவு பொறுமை வேண்டும். குரங்கு ஒன்று தோட்டம் போட்டது. ஆனால் எந்த விதையும் முளைக்கவே இல்லை. அது தன் தாயிடம் போய் விவரத்தை சொல்லி அழுதது. நீ தண்ணீர் ஊற்றியிருக்க மாட்டா என்றது தாய் குரங்கு. பரபரப்பாக அதை மறுத்து, ஒரு விதைக்கு 9 பக்கெட் தண்ணி ஊற்றுவேன் என்று குட்டி குரங்கு பீற்றிக் கொண்டது. 9 பக்கெட் தண்ணி விட்டா விதை என்ன ஆகிறது, அழுகில போயிருக்கோம் என்றது தாய் குரங்கு. இல்லை இல்லை, ஒரு விதை கூட அழுகவே இல்லை என்றது குட்டி. அது எப்படி அழுகவே இல்லைன்னு உனக்கு தெரியும் என்றது தாய். நான் தான் தினம் விதையை மண்ணில் இருந்து எடுத்து எடுத்து பார்க்குறேனே என்றது குட்டி. பின் எப்படி வளரும்? விதை போட்டால் வளர்கிற வரை பொறுமை வேண்டும். ஆன்மீக சாதனையில் பொறுமை அதிகமாகவே வேண்டும். தருமபுரம் மடாலயத்தை உருவாக்கிய தெய்வ புருஷர் குரு ஞானசம்பந்தர். அவர் தமது குரு கமலை ஞானப்பிரகாசாருக்கு தொண்டு செய்த சமயம் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இரவு தம் குருநாதர் நடந்து வர கையில் விளக்கேந்தி வந்தார் அவர். வீட்டு அருகே வந்ததும், இங்கே நில், இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு குரு தம் வீட்டிற்குள் நுழைந்தார். வெளியில் இவரை நிற்க சொன்ன விஷயத்தையே குரு மறந்தே போய்விட்டார். நேரம் கடந்தது. ஆனால் தம் குரு வார்த்தையை அவர் மீறவே இல்லை. மழை கொட்டியது, நகரவே இல்லை. விளக்கை பிடித்தபடியே நின்றார். இரவு வெகு நேரம் கழித்து வெளியில் வந்து பார்த்த குரு திகைத்து விட்டார். பொறுமையே வடிவாக நின்ற சீடனை கண்டு கலங்கிவிட்டார். ஆனால் ஒரு அதிசயம், பெய்த மழை சீடரை சுற்றி பெய்தது, அவர் மீது விழவில்லை, விளக்கும் அணையவில்லை. அதை கண்டு உமக்கு ஞானம் கைகூடி விட்டது என்று வாழ்த்தி குருவாக விளங்க அனுமதி கொடுத்தார் கமலை ஞான பிரகாசர். பொறுமை தெய்வீகத்தின் ஆபரணம். திருச்சிற்றம்பலம்.